ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏரியா பிரச்சனை வந்துச்சு. இப்போது ஒயிட் கலர் கேட் இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம வீட்டில் இருக்கிறதா அப்பப்போ வந்து சாப்பிட்டு போவோம். இப்போ இந்த ப்ரௌன் இருக்குது பாருங்கள், இவர் புதுசாக வந்திருக்காரு. இவர் எங்கேருந்து வந்தார் தெரில. இப்போ அதனால் இது செம்ம கோவத்தில் இருக்குது. என்ன நடக்க போகுது தெரில. ஒயிட்டி அதை விட்டுரு, அது போட்டோம். டேய் அதை வழி விட்டுறா, அது போயிட்டுண்டா. ஒயிட்டி பயங்கர கோவத்தில் இருக்குது. ஒயிட்டி அதை விடு, அது போட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், கம்முன்னு ப்ரௌனை காப்பாற்றி வெளியே அமுச்சு விட்டு வரேன். இல்லைன்னா பயங்கர சண்டை நடந்துடும்.